அனைவருக்கும் வணக்கம். உலகை மிக வேகமாக வலம் வர விமானங்கள் உதவுகின்றன. அண்டை நாடுகள் மற்றும் தொலைதூர நாடுகளுக்கும் மிக விரைவாக செல்வதற்கு இந்த விமானங்கள் உதவுகிறது. ஆரம்ப காலத்தில் இருந்த விமானங்களை விட இப்போதுள்ள விமானங்கள் மிக பெரியவையாக உள்ளன. தற்போது உலகிலுள்ள மிகப்பெரிய விமானங்கள் சிலவற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். ஆண்டோனோவ் AN-225 எம்ரியா. இந்த விமானத்தின் நீளம் 275.5 அடி நீளம், அதாவது 84 மீட்டர். இதன் இறக்கையின் நீளம் 290 அடி, அதாவது 88.4 மீட்டர்கள். இது 6 லட்சம் கிலோ எடையை தாங்கும் திறன் கொண்டது. இந்த விமானத்தின் அதிகபட்ச வேகம் மணிக்கு 850 கிலோமீட்டர். இது சரக்குகளை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்ல உதவுகிறது. இந்த விமானத்தின் சிறப்பம்சமானது உலகின் மிகப்பெரிய விமானமாக கருதப்படுகிறது. இது 6 என்ஜின்கள் மூலம் இயக்கப்படுகிறது. ஏர்பஸ் A380. இந்த விமானத்தின் நீளம் 238.6 அடி, அதாவது 72.2 மீட்டர். இதன் இறக்கையின் நீளமானது 261.64 அடி, அதாவது 79.75 மீட்டர்கள். இந்த விமானத்தின் எடை தாங்கும் திறனானது 5,75,000 கிலோ. இந்த விமானத்தின் அதிகபட்ச வேகம் மணிக்கு 907 கிலோமீட்டர். இது பயணிகளை கொண்டு செல்லும் vimaanam. இதன் சிறப்பம்சமானது இது உலகின் மிகப்பெரிய பயணிகள் vimaanam. ஒரே நேரத்தில் 544 பேர் வரை பயணிக்கலாம். போயிங் 747-8. இந்த விமானத்தின் நீளம் 250.3 அடி, அதாவது 76.3 மீட்டர்கள். இதன் இறக்கையின் நீளம் 224 அடி, அதாவது 68.4 மீட்டர்கள். இதன் எடை தாங்கும் திறன் 4,47,700 கிலோ. இதன் அதிகபட்ச வேகம் மணிக்கு 1063 கிலோமீட்டர். இது பயணிகள் vimaanam. இதன் சிறப்பம்சமானது உலகின் நீளமான பயணிகள் vimaanam. ஒரே நேரத்தில் 410 பேர் வரை பயணிக்கலாம். போயிங் 777-300ER. இந்த விமானத்தின் நீளமானது 242.45 அடி, அதாவது 73.9 மீட்டர்கள். இதன் இறக்கையின் நீளம் 212.6 அடி, அதாவது 64.8 மீட்டர்கள். இதன் எடை தாங்கும் திறன் 3,51,000 கிலோ. இதன் அதிகபட்ச வேகம் மணிக்கு 1036 கிலோமீட்டர். இதுவும் பயணிகள் vimaanam. இதன் சிறப்பம்சம் 2 என்ஜின்களுடன் இயங்கும் விமானங்களில் பெரியது. ஒரே நேரத்தில் 396 பேர் வரை பயணிக்கலாம்.
Boeing Dreamlifter. இந்த விமானத்தின் நீளம் 235.17 அடி, அதாவது 71.68 மீட்டர்கள். இதன் இறக்கையின் நீளம் 211.4 அடி, அதாவது 64.43 மீட்டர்கள். இதன் எடை தாங்கும் திறன் 3,64,235 கிலோ. அதிகபட்ச வேகம் மணிக்கு 878 கிலோமீட்டர். இது சரக்கு vimaanam. இதன் சிறப்பம்சம் உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானங்களுள் ஒன்று. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.